வணக்கம் நண்பர்களே இந்த திரு திருக்கார்த்திகை முன்னிட்டு அகல் விளக்கம் வந்து புதுசு எப்படி பழக்கலாம் பழைய விளக்குல இருந்து என்ன பிசுக்க எப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸை இந்த வீடியோ உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கேன் அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம் ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பழைய அகல் விளக்குகளை இந்த மாதிரி சுடுதண்ணியில் வைத்து இதுல வந்து ஒரு சில பொருட்களை சேர்வதன் மூலம் அதில் இருக்கிற எண்ணெய் பசுக்களை சுத்தமாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணிடலாம் ஸோ அதை பிடிங்கிறது இப்போ பார்க்கலாம் ஃபஸ்ட்டு வந்து நான் வந்து சமையல் சோடா போட்டிருக்கேன் அது வந்து ரெண்டு டீஸ்பூன் இப்போ வினிகர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் போடுறேன் நம்ம வந்து பாத்திரம் விளக்கம் ஓடிங்களா அந்த லிக்விடை வந்து இதில் கொஞ்சம் ஆட் பண்ணியிருக்கேன் ஸோ இப்போவே உங்களுக்கு தெரியும் எண்ணெய் பிசுக்குலாம் மேலே வந்திருக்கு கடைசியாக இப்போ நான் உப்பு போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ் ஸோ இது வந்து அப்படியே விட்டுருங்க எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம் குறைஞ்சபட்சம் ஒரு ஒரம நேரம் மேலே அது விட்டுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அதில் இருக்க எண்ணெய் பிசுக்கு மொத்தமாக போயிடும் ஸோ நான் இதில் வந்து பார்த்திங்கன்னா வினிகர் சோடா உப்பு விம் அண்டு வினிகருக்கு ஆப்ஷனாக நீங்கள் லெமன் யூஸ் பண்ணிக்கலாம் அதே மாதிரி வெசில் வாஷுக்கு பதிலாக நீங்கள் வந்து ஃப்ளோர் க்ளீனர் இல்லை வந்து லிக்விட் வாஷிங் லிக்விட் கூட யூஸ் பண்ணிக்கலாம் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை மணி நேரம் கழித்து என்ன வந்துருக்குன்றதை நம்ம இப்போ பார்க்குறோம் லைவ் ரிசல்ட் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே அதில் இருக்க எண்ணெய் பிசுக்கெலாம் மொத்தமாக போயிட்டு ஜஸ்ட் நான் வந்து லைட்டாக தான் ரப் பண்ணுறேன் பாருங்கள் அங்கங்கே படிஞ்சிருக்கிற கருப்பு கரை கூட நல்லா ரிமூவ் ஆகுது உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்ட்டால் இந்த பழைய அகல் விளக்கில் ஒவ்வொரு நைட்டில் இந்த மாதிரி பண்ணி நல்லா கொதிக்கிற தண்ணி வரும் அஞ்சு நிமிஷம் கொதிச்சா போதும் அந்த தண்ணியில் இந்த விளக்கை போட்டுட்டு அப்படியே ஒவ்வொரு நைட்டே விட்டுருங்க நெக்ஸ்ட்டு மார்னிங் வந்து நீங்கள் நல்லா இந்த மாதிரி தேய்ச்சி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புது விளக்கு மாதிரியே இருக்கும் இந்த பதிவிற்காக நான் இதை வந்து ஒன்றரை மணி நேரத்துலேயே இந்த மாதிரி தொடச்சி வாஷ் பண்ணிட்டுருக்கேன் அப்படியே பாருங்கள் எவ்வளோ ரிசல்ட் நல்லா வந்திருக்கு அந்த கருப்பு கரை கூட ஈஸியாக போகுது ஸோ கொஞ்சம் கூட உங்களுக்கு வந்து எண்ணெய் பிசுக்கே இல்லாமல் விளக்குகளிலாம் ரெடி ஆகிடுச்சி இதை வந்து நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்துடலாம் இப்போ வந்து இருக்கிற கிளைமேட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து மழை ரொம்ப இருக்குது வெயிலே வரல அப்படின்னா நீங்கள் சீக்கிரமாகவே எடுத்துருங்க இல்லை அடுத்ததான் நம்ம பார்க்க போகிறது புது விளக்குகளை நம்ம டைரெக்டாக யூஸ் பண்ணோம் அப்படின்னா நிறைய எண்ணெய் குடிக்கும் அதுக்காக நம்ம நல்ல குளிர்ந்த தண்ணியில் விளக்குகளை போட்டு வச்சோம் அப்படின்னா பாருங்கள் உங்களுக்கே தெரியும் அங்கங்கே பபிள்ஸ் தான் வருது அதில் இருக்கிற குட்டி குட்டி தான் இந்த பபிள்ஸ் வருது ஸோ அந்த கேப்லாம் வந்து இந்த தண்ணியில் ஊறுறது மூலம் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த விளக்கு வந்து ஏற்றுவதற்கு சரியாக இருக்கும் இதை வந்து நம்ம ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து வெயிலில் காய வச்சு எடுத்துகிட்டோன்னா நம்ம வந்து விளக்கு ஏற்றுறதுக்கு பயன்படுத்தலாம் உங்களுக்கு வந்து நிறைய இன்னும் இதனால இருக்காது ஸோ இது வந்து இரண்டாவது அடுத்த டிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த காட்டன் பஞ்சில் வந்து திரி நெய்ய போகிறோம் இந்த காட்டன் வந்து பார்த்திங்கன்னா தேர்ட்டி ருப்பீஸ்க்கு மெடிக்கல் ஷாப்பில் வாங்கியிருக்கேன் ஸோ இதில் வந்து ஒரு பவுலில் ஒரு டீஸ்பூன் வந்து கீ ஆட் பண்ணியிருக்கேன் அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நுணுக்கண கற்பூரம் அதுக்கப்புறம் சாம்பிராணி பவுடர் கொஞ்சம் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேங்க வாசனைக்காக இதை நான் ஆட் பண்ணியிருக்கிறேன் ஸோ இது ரெண்டுத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை நம்ம எப்போ யூஸ் பண்ணுவோன்றதை நான் திரியே திரிச்சதுக்கப்புறமா சொல்கிறேன் ஸோ இது ரெடி ரெடியாகிடுச்சு இப்போ வந்து நம்ம இதை வந்து மூணு லேயராக நம்ம பிரிக்கலாம் இந்த மாதிரி பிரிச்சுட்டு இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து கையால் இப்படி வச்சு திரிச்சிட்டோம்னா நமக்கு வந்து திரி டிவி இதை வந்து நீங்கள் டிவி பார்க்கும்போது ஒரு அரை மணி நேரத்தில் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி நம்பருக்கு மேலே திரி திரிக்கலாம் ஸோ இது மாதிரி நீங்கள் நம்ம கையாலேயே வந்து திரிகளையும் அதுக்கப்புறம் விளக்குகளையும் ரெடி பண்ணி மனம் மனம் ஆத்மாத்தமாக நம்ம விளக்கு ஏற்றும் போது கடவுள் கண்டிப்பான நம்ம வைக்கிற வேண்டியதில் நிச்சயமாக நிறைவேற்றுவான்றது எந்த ஐயமும் இல்லை ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அந்த முடிச்சு திரின்னு சொல்லுவாங்களா அந்த மாதிரி இது ஸோ உங்களுடைய விளக்குகள் சைஸுக்கேற்ப நீளமாக வேணும்னா நீளமாக பண்ணிக்கலாம் இது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய பொண்ணுமே ஹெல்ப் பண்ணால் ஸோ அவள் பண்ணதெல்லாம் கொஞ்சம் சின்னதாக இருக்கும் ஸோ இந்த ரெண்டு மொழிகளையுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த கீயை வந்து நம்ம ரப் பண்ணிக்கிறோம் இப்படி பண்ணுறதுனால விளக்கு வந்து அசையாமல் ஆடாமல் நின்று நிதானமாக எரியும் அதுக்காக தான் அந்த கீயில் கற்பூரம் மற்றும் சாம்பிராணி போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த இதுவை வந்து ரெண்டு மொழிலும் நம்ம அப்ளை பண்ணியிருக்கோம் இப்போது விளக்கு ஏற்றுறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி ஆயிலில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க திரியை அப்படி போட்டுருங்க ஸோ வந்து இந்த ஆயிலில் வந்து திரி நல்லா அப்சர்வ் ஆகிடும் ஸோ ஆயில் ஆல்ரெடி நல்லா அப்சர்வ் ஆனதுனால திரியில் திரியை வந்து நம்ம விளக்கு ஏற்றும் போது அதில் இருக்கிற எண்ணெயை வந்து ரொம்ப உறிஞ்சாது ரொம்ப நேரம் நிலச்சி நிற்கும் ஒரு ஒன் அண்ட் ஆஃப் ஹவர் சில ரெண்டு மணி நேரம் மேலே கூட வந்து பார்த்திங்கன்னா விளக்கானது நல்லா நின்று எரிஞ்சு கொடுக்கணும் அடிக்கடி எண்ணெய் ஊற்றணுன்னு அவசியம் இல்லை இது வந்து அடுத்த டிப் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம விளக்கு வைக்கிறோம் அதுக்கு கீழே வந்து எண்ணெய் வந்து படிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக காமத்துப்புறத்தில் எப்படி பண்ணுவாங்கன்னு பாருங்கள் இது வந்து வாழைத்தாரு அதுக்கு பின்னாடி நம்ம வந்து சாணம் இருக்கலைங்க அதை வச்சு அதுக்கு மேலே வைப்பாங்க அப்படி வைக்கிறதுனால அந்த அந்த வாழைநாரெலாம் அந்த விளக்கை வந்து அப்படியே ஒட்டிக்கும் ஸோ so, இப்போ இதில் வந்து நம்ம எண்ணெய் ஊற்றும் போது கீழே வந்து சிந்தாது பாரம்பரிய முடிப்படி இப்படி தான் நம்ம வச்சுட்டு வராங்க வாழைநார் இல்லை அரசமரம் அரசமரம் இலை இந்த மாதிரி வந்து வச்சுட்டு வராங்க இப்போ இதெல்லாம் எங்கக்கிட்ட இல்லை நாங்கள் சென்னையில் இருக்கோம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் இந்த மாதிரி நம்ம யூஸ் அண்ட் த்ரோ பிளாஸ்டிக் வச்சுருக்கோம் இல்லைங்களா இதை வந்து இந்த மாதிரி நாலு தொண்டாக கட் பண்ணி அதை வந்து நம்ம கீழே எப்படி வைக்கலாம் இதுவுமே வந்து யூஸ் அண்ட் த்ரோ இந்த சூப் வாங்கின மூடி ஸோ அதை வந்து அப்படியே ஒரு விளக்குக்குன்னு வச்சுக்கலாம் ஸோ நம்ம விருப்பம் தான் இதை வந்து நாலாக துண்டு கட் பண்ணி அந்த ஸ்வீட் பாக்ஸ் டப்பா மூடியை வந்து நாலு தொண்டாக கட் பண்ணி இப்படி வச்சுட்டு நம்ம வைக்கும்போது கீழே வந்து எண்ணெய் சிந்தாது சப்போஸ் எனக்கு வந்து பிளாஸ்டிக் வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த அட்டையில் ஒரு மேக்க கவர் கோட்டிங் கொடுத்துருக்காங்க ஸோ இந்த மாதிரி இருக்கிற அட்டையாக பார்த்து இதை நீங்கள் கட் பண்ணி அதையும் வந்து நீங்கள் அடியில் வைக்கலாம் விளக்குக்கு அடியில் வைக்கும் போது இதில் வந்து ஒரு கோட்டிங் பிளாஸ்டிக் இருக்குது அப்படிங்கிறதுனால மெக்கா கவர் வந்து ஆட் ஆகிருக்குன்றதுனால உங்களுக்கு வந்து விளக்கு எண்ணெய் கசிதானாலும் கீழே விழாது ஸோ இந்த மாதிரி பேப்பர் யூஸ் பண்ணிக்கோங்க இது சார்ட் பேப்பர் இதில் வச்சா கூட எண்ணெய் வந்து கீழே இதுலேருந்து கீழே போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது பட் இந்த மாதிரி நம்ம வந்து இந்த வாழைநாரோ இல்லை பிளாஸ்டிக் யூஸ் பண்ணக்கூடாதோ அப்படின்னு நினைக்கிறவங்க இப்படி இருக்கிற அட்டை பாக்ஸில் யூஸ் பண்ணிக்கலாம் ஃபோன் பாக்ஸ் நம்ம எதுக்கு தான் வச்சிருக்கோம்னு கிடையாது நம்ம அப்படியே வச்சிருப்போம் இது கூட நல்ல திக் திக்கான தெடிமண்ல இருக்கு இதையும் நம்ம கட் பண்ணி அந்த விளக்குக்கு அடியில வைக்கிறதுக்கு பொருளை யூஸ் பண்ணிக்கலாம் ஸோ கார்ட்போர்ட் அட்டை ஷூ டப்பா வீட்டில் இருக்கிற அட்டை பெட்டி டப்பா இந்த மாதிரி எந்த டப்பாவும் வேணும் நீங்கள் வந்து சைஸுக்கு தேவையான அளவு கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம் இதை வந்து இன்விடேஷன் கார்டு மோஸ்ட்லி நம்ம இன்விடேஷன் கார்டை அப்படியே தூரை தூக்கி தான் போடுவோம் ப்ரிசர்வ் பண்ணிலாம் வைக்க மாட்டோம் ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா அழகாக ஒரு லீவ் ஷேப்க்கு கட் பண்ணி ஏன்னா அது வந்து லுக்வைஸ் நல்லாயிருக்கும் நல்லா கிராண்ட் லுக்கில் இருக்கிற இந்த இன்விடேஷன் கார்டில் இந்த மாதிரி லீஃப் லீஃப் மாதிரி கட் பண்ணி கார்னர்லலாம் கட் கொடுத்து இப்படி வைக்கும்போது இதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கு இது மாதிரி நம்ம நம்ம வீட்டில் இருக்கிற திங்ஸே யூஸ் பண்ணி நம்ம கீழே வந்து என்ன படியாமல் பார்த்துக்கலாம் ஸோ நெக்ஸ்ட் டிப் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸோ இந்த வாழை நாரில் வச்சாலும் அந்த வாழ் கீழே சிந்தாமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி தாக்கம் பவுடர் அப்படி இல்லைன்னா கோதுமை பவுடர் கோதுமை மாவு இருக்குது இல்லைங்களா ஸோ அதையுமே நம்ம கொஞ்சமாக எடுத்து இது மேலே அப்ளை பண்ணிக்கலாம் ஊர் சைடில் என்ன பண்ணுவாங்கன்னா இந்த சுண்ணாம்பு இருக்குது இல்லைங்களா அந்த சுண்ணாம்புமே வந்து உள்ளே அந்த மாதிரி அப்ளை பண்ணுவாங்க அப்படி அப்ளை பண்ணும்போது எண்ணெய் வந்து வெளியில் வராது நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெயிண்ட் பண்ணுறதுனாலையும் எண்ணெய் வந்து வெளியே வராது இந்த விளக்கு பாருங்கள் சுத் ஃபுல்லாக வந்து காப்பர் பெயிண்டிங் பண்ணியிருக்கேன் ஸோ இப்போ அந்த மாதிரி பெயிண்ட் பண்ண டைம் இல்லை அப்படின்றவங்க ஓல்டு நெய் பாலிஷர் இருக்குது இல்லைங்களா அது வந்து இந்த பேக் சைடில் இந்த இடம் மட்டும் நம்ம ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணி காய வச்சிடலாம் ஸோ இப்படி பண்ணும்போதும் உங்களுக்கு வந்து விளக்குல இருக்கிற எண்ணெய் வந்து வெளியில் வராது ஒன்று வந்து பேக் சைடில் பண்ணுங்கள் அப்படி இல்லைனா உள்ளே இந்த பகுதி மட்டும் பண்ணி வச்சுருங்க இங்க பழனியை பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருக்கு இல்லைங்களா இந்த ஆத்துல எல்லாம் அப்படியே வேலைக்கு ஏத்தி விடுற மாதிரி ஒரு ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நெக்ஸ்ட் டிப் என்னன்னு பாக்கலாம் தெரியாமல் நம்ம வந்து கொஞ்சம் எண்ணெய் கீழே செஞ்சதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படி எண்ணெய் செஞ்சிருச்சுன்னா நம்ம எப்படி ரிமூவ் பண்றதுன்னு இந்த டிப்பு மூலமாக பார்க்கலாம் வீட்டில் இருக்கிற மைதா மாவு அப்படி இல்லைன்னா அரிசி மாவு கோதுமை மாவு உங்கள் அந்த டைமில் என்ன மாவு இருக்கோ அதை லைட்டாக அது மாதிரி ட்ரெஸ் பண்ணிவிட்டு பேப்பர் வச்சு இந்த மாதிரி நல்லா வைப் பண்ணிடுங்க இப்படி பண்ணுறது மூலமாக அவங்களுக்கு அந்த இடத்துல எண்ணெய் பிசுக்கு துளி கூட இருக்காது வீட்டில் சின்ன குழந்தைங்களாம் இருக்காங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருங்க ஏன்னா அந்த எண்ணெய் பிசு நடந்தாங்கன்னா கீழே வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக இந்த டிப்பை யூஸ் பண்ணிக்கோங்க அடுத்தது நம்ம விளக்குக்கு ஏற்றுற எண்ணெய் தீப்பை எண்ணெய்னு சொல்லி மார்க்கெட்டில் நிறைய கிடைக்கிது நம்மளே வீட்டில் பஞ்ச எண்ணெயை ரெடி பண்ணி நம்ம இன்றைக்கி ஏற்ற போகிறோம் ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி இதில் நெய் போட்டு வச்சுருக்கேன் ஸோ ஃபஸ்ட்டு பஞ்ச எண்ணெய்னா என்னென்ன எண்ணெய்னு சொல்லிடுறேன் இலுப்ப எண்ணெய் வேப்ப இலை எண்ணெய் அப்புறம் அந்த விளக்கெண்ணெய் நல்லெண்ணெய் கடைசியாக பசும் நெய் ஸோ இலுப்பு எண்ணெய் வந்து வீட்டில் ஏற்றக்கூடாதுங்கிறது நம்ம முன்னோர்கள் சொன்னது ஸோ இழுப்பு எண்ணெய்க்கு பதிலாக நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்க போகிறேன் ஸோ இந்த அஞ்சு வகை எண்ணெயை வந்து நம்ம நம்ம விருப்பப்படி ரேஷியோவில் ஆட் பண்ணிக்கலாம் எந்த எண்ணெய் வந்து ரேட் கொஞ்சம் கம்மியாக இருக்கும் ஃபார் எக்ஸாம்பிள் தேங்காய் எண்ணெய் வந்து மற்ற எண்ணெயை விட கொஞ்சம் கம்மியாக இருக்கும் அதனால் தேங்காய் எண்ணெய் ரெண்டு ரேஷியோவில் எடுக்கிறீங்கன்னா ஒரு ரேஷியோவில் நல்லெண்ணெய் அதை விட கம்மியாக நெய் அப்புறம் விளக்கெண்ணெய் வேப்ப எண்ணெயை வந்து ஜஸ்ட்டு ஒரு ஹண்ட்ரட் எம்எல் அந்த மாதிரியில் ஃபிஃப்டி எம்எல் இப்படி மிக்ஸ் பண்ணி ஏற்றும் போது உங்களுக்கு வந்து நிறைய எண்ணெய் கிடைக்கும் நம்ம வந்து கார்த்திகை தீபம் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் கொண்டாடுறோம் ஸோ அப்படி இருக்கும்போது நான் வந்து தண்ணியில் வந்து விளக்கேற்றுறேன் எலக்ட்ரிக்கல் சாமான்ல விளக்கேற்றுறேன் அப்படிலாம் இல்லாமல் மன மனப்பூர்வமாக பரிபூர்வமாக இந்த மாதிரி எண்ணெயை மிக்ஸ் பண்ணி ஏற்றுங்க ஒரு இணையில நமக்கு நல்ல பலன் கொடுக்குறோம் இந்த மாதிரி நம்ம விளக்கேத்தி மனப்புறமும் வேண்டும் போது கடவுள் கண்டிப்பாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சகல ஐஸ்வர்யங்களும் நம்ம வீட்டுக்கு கொடுப்பார் என்பது சுபம் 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 ஸோ இப்போ வந்து நம்ம கோலம் போட்டு விளக்கேத்தியாச்சு வை டைரக்ஷன்ல ஏற்றிருக்கோம் பாருங்கள் திரி வந்து நல்லாவே எரியுது ஆடாமல் அப்படியே நின்று எரியுது பாருங்கள் நம்ம வந்து அந்த நெய் கற்பூரம் மிக்ஸ் பண்ணது வந்து டிப் பண்ணியிருக்கோம் நீங்களா ஸோ அதனால் அப்படியே அழகாக நிறுத்தி நிதானமாக எரியுது ஸோ அது கிட்டே போய் நம்ம வந்து பாருங்கள் இப்படி பண்ணி பார்த்தா கூட நிலச்ச நின்று எரியுது ஸோ இந்த அந்த டிப்பை நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள் சப்போஸ் நீங்கள் வந்து திரி நெய்யலைனாலும் நீங்கள் நீங்கள் கடையில் வாங்கின திரியில கூட அந்த நெய்யில் கற்பூரம் மிக்ஸ் பண்ணதை பார்த்திங்கன்னா அது வந்து கொஞ்சமாக டிப் பண்ணி பண்ணி பாருங்கள் ஸோ அடுத்து தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து வெளியில் ஓப்பன் பிளேஸில் வைக்கிற விளக்குகள் அணையாமல் இருக்கிறதுக்காக எவ்வளோ காத்தடிச்சாலும் அணையாமல் இருக்கிறதுக்காக என்ன பண்ணலாம் அப்படின்றது தான் இந்த டிப்பில் சொல்ல போகிறேன் இங்கே பாருங்கள் இந்த வாழை நார் இருக்குது இல்லைங்களா இதை இந்த மாதிரி ஃபோல் பண்ணி இப்படி வைக்கிறது மூலமாக நம்ம விளக்கு வந்து அணையாமல் நீண்ட நேரம் விலை தெரியும் ஸ்டாப்லர் பின்ன யூஸ் பண்ணி ரெண்டு பக்கமும் வந்து பின் பண்ணிக்கிட்டு இப்படி வைக்கிறேன் ஸோ இந்த மாதிரி வைக்கிறது மூலமாக உங்களுக்கு வந்து வெளியில் ஓப்பன் பேஸில் நம்ம வெளி அந்த வெளி வாசல் முற்றத்தில் அப்புறம் ஓப்பன் படிக்கட்டில் ஸ்டெப்ஸ்லாம் வைக்கும்போது விளக்கு வந்து சீக்கிரமாக அணையறதுக்கு வாய்ப்பு இருக்குது சப்போஸ் எனக்கு வந்து வாழை நார் கிடைக்கல அப்படின்னா என்ன பண்ணுறதுன்னா ஒரு ஃபைவ் ருபீஸ்க்கு இலை வாங்கிக்கோங்க அதில் இந்த மாதிரி ரோல் பண்ணி ஸ்டாப்லர் பண்ணி இப்படி வைக்கிறது மூலமாகவும் என்ன தான் காத்தடித்தாலும் உங்களுடைய அகல்களுக்கு நல்லா நீடித்து நிலைத்து எரியும் ஸோ இதில் கொடுத்துருக்கற டிப்ஸ் எல்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு ஏதாவது ஒரு டிப்பாவது யூஸ் ஆகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா உங்களுக்கு பிடிச்சமான உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாராவது ஒருத்தருக்காவது ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பட்டன் கிளிக் பண்ணிவிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அதே என்னுடைய வாழ்வாரத்தை உயர்த்தும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள் வாழ்க வளமுடன் என்று அன்புடன் நன்றி வணக்கம்